தேசிய ஜனநாயக கூட்டணியில யாரோட தலைமை நல்லதுன்னு நினைக்கிறீங்க தமிழகத்தை பொறுத்தவரை?
புரியுது. தேசிய ஜனநாயக கூட்டணி
யாருடைய தலைமை நல்லதுன்னு நினைக்கிறீங்க தமிழகத்தை பொறுத்தவரை?
தமிழ்நாட்டுல தமிழக கட்சிகள் தான் நல்லது. பட் அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ அலையன்ஸ்ல தான் கூட்டணி அமையும், கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. நாங்களும் ஏற்கனவே என்டிஏ அலையன்ஸ்ல இருந்தவங்க தான். அதனால தமிழ்நாட்டுக்கு தமிழக கட்சிகளினுடைய தலைமையில் ஆன ஒரு ஆட்சி இருந்தா நல்லதுங்க.
இந்த ஆட்சியின் பங்கு அப்படின்றது எல்லா கட்சிகளும் வலியுறுத்துவாங்க.
ஆமாங்க, நான் ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன்.
உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்துல போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு. தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது, வரவேற்கத்தக்கது.